புஸ்தகம் எடுத்துக்கொள்வோம். சங்கீதம் முதல் அதிகாரம் ஒரு ஒரு வசனமாய் நாம் மாறி மாறி வாசிப்போம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும்.
கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்ததெல்லாம் வாய்க்கும்.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்றடிக்கும் பதரைப் போலிருக்கிறார்கள்.
துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்றுக்கும் கதிரடிக்கும் பதரைப் போல் இருக்கிறார்கள்.
ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலைநிற்பதில்லை. சேர்ந்து வாசிப்போம்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
நம்ம கண்களை மூடுவோம். எல்லாரும் கண்களை மூடலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த முதல் சங்கீதத்தை ஆரம்பிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்பா பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட இடைபடும்படியாய், எங்களோடு கூட உலாவும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ராஜா, மன்றாடுகிறோம். கடந்த வாரமெல்லாம் கண்மணி போல பாதுகாத்தீர், ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தினீர் ராஜா. சொல்லுங்க, எல்லா வாய்களை திறந்து சொல்லுங்க, ஒரு குறைவும் இல்லாமல் எங்களை நடத்தினீங்க சொல்லுங்க. அப்பதான் அது நிறைவேறும். சத்தமே வரலையே. ஒரு குறைவும் இல்லாமல் நடத்தினீரே ராஜா. அப்பா உமக்கு நன்றி, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த முதலாம் சங்கீதத்தோடு கர்த்தாவே பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு கூட பேசுங்க அப்பா. வந்த பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிற ராஜா, குறைவுகளை நிறைவாக்குகிற தேவன் அப்படியாய் செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். கனமும் மகிமை நீர் எடுத்துக் கொள்ளுங்க. எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். மூன்றாம் வசனத்தை யாராவது ஒருவர் நல்ல சத்தத்தோடு.
அவன் நீர்க்கால்
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு
தன் காலத்தில் தன் கனியை தந்து
தன் காலத்தில் தன் கனியை தந்து
இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான்.
இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென். இந்த சங்கீதத்தை நீங்க பல தடவை பல ஊழியக்காரர்கள், பல போதகர் அம்மாக்கள், போதகர் மூலமா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனாலும் கர்த்தர் நம்மளோடு கூட இன்னைக்கு இடைபடுகிறது ஒரு வித்தியாசமான காரியமா இருக்கு. அல்லேலூயா. நம்ம இதை எத்தனை தடவை நம்ம இதை வந்து நம்ம தியானம் பண்ணாலும், அதில் மெடிடேஷன் பண்ணினாலும் புதிய புதிய காரியங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு வார்த்தை தேவனுடைய வார்த்தைகள், அது அல்ல அல்ல குறையாது. அல்லேலூயா.
அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு. அல்லேலூயா. நீர்க்கால்களில் காவாய் ஓரமா, ஆற்றோரமா, ஏரிகள் ஓரமா அப்படி நடப்பட்டவர்களாய் அவன் பஞ்சம் வருவதே தெரியாமல் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அல்லேலூயா. கர்த்தரோடு இருந்தா மாத்திரம்தான் இது நடக்கும். அதனாலதான் சொல்றார் முதல் வார்த்தை, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நம்ம நம்ம யாரும் பாக்கியவான்களா இல்லை. அப்புறம் நம்ம வேதத்தை சரியா படிக்கல, வேதத்தை தியானிக்கலன்றது தான் அர்த்தம். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை ஒருபோதும் என்ன பண்ணாது, தீங்கு சொல்லவே சொல்லாது, பொய் சொல்லவே சொல்லாது. அல்லேலூயா. அது அப்படியே நம்ம தியானத்தை அந்த வார்த்தைகளை சொல்லிட்டே இருந்தா அது அப்படியே நிறைவேறும். அல்லேலூயா. வேறுபட்ட வார்த்தை. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், நீ என்னுடைய வார்த்தையிலே பிரியமாய் இருந்தாய், நீ நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு வறட்சியே இல்லாத நாட்களாய் நான் உன்னை மாற்றுவேன். அதனாலதான் நம்ம சொல்றோம், எனக்கு ஒரு குறைவும் இல்லப்பா, ஒரு குறைவும் இல்லை. அல்லேலூயா. நல்லா இருதயத்தை திறந்து சொல்லணும், ஒரு குறைவும் இல்லை ஆண்டவர். நம்முடைய வாயின் வார்த்தையில அவ்வளவு அதிகாரம் இருக்கிறது. அல்லேலூயா. அதனாலதான் அவர் சொல்றார், அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு அவன் வேதத்திலே இரவும் பகலுமாய் தியானமாய் இருக்கிறபடினால அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தருகிற இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய். அல்லேலூயா. இப்போ ஆத்தோரத்தில் இருக்கிற மரங்கள்லாம் பாருங்க, நல்ல இன்டீரியர் நிறைய. இப்பெல்லாம் இங்க நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாது. இந்த பக்கம்லாம் போக நம்ம தென் தேசம் அந்த பக்கமா போனோம்னா கன்னியாகுமரியை நோக்கி பயணம் பண்ணுகிற அந்த வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆத்தோரமா நம்ம பார்க்கலாம். நான் முந்தா நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிவி போ போயிருக்குது, ஊமை டிவி, அது சவுண்ட் இல்லாமல் படம் பார்த்தா அந்த ஆத்தோரத்துல இருக்கிற மரத்துங்கெல்லாம் காமிச்சா ரொம்ப காட்சி ரொம்ப பிரமாதமா இருக்குது. அப்படியே தாமரை குளம், அப்படியே பூக்கள் பூத்து, அப்படியே அது ஓரத்துல நிறைய மரங்கள். இதெல்லாம் அப்போ கொஞ்சம் என்னோட சின்ன வயசு நினைவுல வந்தது. இந்த மாதிரி வெக்கேஷன் ஹாலிடேஸ்ல எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு போவோம் சின்ன வயசு. பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம், அந்த குளத்துல தான் தண்ணி கொண்டு குடிப்பாங்க. அந்த குளத்துல யாரும் குளிக்கக்கூடாது. சுத்தீரம் மரங்கள் இருக்கும்.
புளிய மரம் மற்ற எல்லா மரமும் சுத்தீரம் மரம் இருக்கும். நடுவுல பெரிய குளம். பார்த்தீங்கன்னா தாமரை இலை ஃபுல்லாக அப்படியே மூடி இருக்கும். பூக்கள் நல்லா ரெட்டிஷாக அழகா மலர்ந்து அப்படி இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இந்த ஓரத்தில் வயக்காடு, அந்த பக்கம் மலை, அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் பெரிய ஏரி, பார்க்கறதுக்கே ரம்மியமாக இருக்கும். இப்போ போனால் ஏரியும் காணும், குளமும் காணும், குட்டையும் காணும், மலையும் காணும், எல்லாம் பில்டிங் ஆகிடுச்சு. அல்லேலூயா. அவ்வளோ பில்டிங் ஆகிப்போச்சு. முந்திரி காடெல்லாம் பில்டிங் ஆகிப்போச்சு. சும்மா கொட்டாய் போட்டு மடக்கி வச்சிருந்தா கூட நீங்கள் லட்சக்கணக்கில் விற்கலாம். கோடிக்கணக்கான பில்டிங், பெரிய பெரிய பில்டிங் வந்துச்சு. பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்கும். அவங்களுக்கே தண்ணி பஞ்சம். அப்படி போயிட்டு தாமரை இலையில ஒரு ஆட்டை ஆட்டி ஒரு ரெண்டு குடத்தை போட்டு இழுத்துன்னு வருவாங்க. இப்போ குழாயில எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க, லாரி தண்ணிக்கு வெயிட் பண்றாங்க. இவ்வளோ ஒரு புனிதமான காலம். மக்கள் பெருகி ரொம்ப பயமா இருக்குது. ஏன்னா எங்க போன இன்டீரியர் வில்லேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் ஆயிடுச்சு. கடைசி காலம் என்பதற்கு அது ஒரு அறிகுறி. அல்லேலூயா. இப்ப பாருங்க, அந்த ஏரிக்கரை ஓரத்திலையும் ஆத்தோரத்திலும் இருக்கிற மரங்கள் கவலையே படாது. அல்லேலூயா. நல்ல பெற்றவர்கள் இருந்தார்களா நல்ல பிள்ளைகள் கவலையே பட மாட்டாங்க. நல்ல பெற்றோர்கள் சொன்னா வேதத்தை தியானம் பண்ணுகிற, வேதத்தை எப்பொழுதும் படிக்கிற பிள்ளைகளை பாருங்க, அந்த பிள்ளைகள் எப்பொழுதும் வேதத்திலே இருக்கும். அதுதான் கர்ப்பமா இருக்கும் போது நான் கொஞ்சம் நாசுக்காவும் சொல்லுவேன், வெளிப்படையாகவும் சொல்லுவேன். சில சகோதரியம்மா நல்ல ஆண்டவர் பாட்டை நல்லா பாடு, நீ பாட பாட உன் பிள்ளைக்கு அது காதுல கேட்கும். அல்லேலூயா. இது வேதத்துல இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? நல்லா சத்தமா சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. இருக்குதா இல்லையா? இருக்குது. நல்ல தைரியமா சொல்லுங்க, சத்தியமா இருக்குது. எலிசபெத்துடைய வயிற்றுல யோவான் என்ன பண்ணலாம்? சத்தத்தை கேட்டு துள்ளிட்டான் குழந்தை. நீ எப்பேற்பட்ட கவலையா இருந்தாலும் நல்லா நீங்க கர்ப்பமா இருக்கிற சமயத்துல நல்ல பிள்ளைங்களுக்கு நல்ல வேதத்தை சத்தமா வாசிங்க, சத்தமா நல்லா பாடுங்க, உங்க பிள்ளைங்களுடைய காதுல அது அப்படியே மைண்ட்ல செட் ஆகிடும். அல்லேலூயா. அதுதான் நீங்க வீட்டுல நல்ல பெற்றோர்கள் இருந்தா, நல்ல பைபிளை வாசிக்கிற, நல்ல ஜெபம் பண்ற பெற்றவங்களா இருந்தா பிள்ளைகள் அந்த வழியே வந்துருவாங்க. அவர்கள் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில். அல்லேலூயா. இந்த சீசன் சொல்லுவாங்க இல்லையா, இப்ப பலாப்பழ சீசன், மாம்பழ சீசன், அந்த நுங்கு சீசன் சொல்ற அந்த சீசன்ல தவறாமல் அவர்கள் கனி கொடுப்பார்கள். அல்லேலூயா. சில பேர்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு வருவார் பெரியப்பா வர்றாருன்னு சொன்னா நிச்சயமா நம்மளுக்கு ஆமா, கேக்கோ ஸ்வீட்டோ கண்டிப்பா மிச்சரோ ஏதோ வருதுடா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது மாதிரி எங்க பெரியம்மா கூடுவாஞ்சேரியில வர்றாங்கன்னு சொன்னா நிச்சயமா எங்களுக்கு நிறைய பொருள் இருக்குது, நிறைய கொண்டு வருவாங்க. சின்ன சின்ன மூட்டை, அப்பெல்லாம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர்லாம் கிடையாது, சின்ன சின்ன துணியில மூட்டை கட்டி கம்பு அவுளு கேழ்வரகு நல்லா என்னென்ன கொண்டு வர முடியும், அவங்க என்னென்ன விளைவிக்கிறாங்களோ அதெல்லாம் கொண்டு வருவாங்க. வர்றாங்கன்னு கொஞ்சம் தூரத்துல அப்படி பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்துட்டா போதும், பயங்கர சந்தோஷம். அல்லேலூயா. அப்போ நல்ல பெற்றோர்கள் இருந்தார்கள்னா, நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டவர்களாய் இருந்தால் தன்னுடைய பிள்ளைகள் தன் தன் காலத்திலே அவர்கள் ஏற்ற நல்ல ருசியுள்ள நல்ல கனிகளை அவர்கள் தருவார்கள். அல்லேலூயா. அதனாலதான் அவங்க சொல்லுது, தன் தன் காலத்திலே தன் தன் கனியை தந்து இலை உதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பார்கள், அவர் செய்வதெல்லாம் வாய்க்கும். அல்லேலூயா. இது கா இதனுடைய காரண காரியம் தான் சிம்பிளா சொல்ற பாரு. மணி பர்ஸ்ல பணம் இருக்கணும், இல்லைன்னா பையில பணம் இல்லைன்னா பேக்ல பணம் இல்லை, பாக்கெட்ல பணம் இல்லை, ஒண்ணுமே செய்ய முடியாது. அதான் என்ன சொல்ற பாருங்க, இலை உதிராது இருக்கிற மரத்தை போல சேமி. அடுத்தவங்க சொல்ற அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாம். அல்லேலூயா. அப்ப நம்ம கிட்ட பணம் தங்கணும்னா வேதத்தை நம்ம வாசிக்கணும். அல்லேலூயா. நம்ம கிட்ட பணம் தங்கணும் அப்படின்னா வேதத்தை வாசிக்கணும், அப்பதான் பணம் தங்கும். இல்ல ஏனோ தானோ ஏதோ சின்ன சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு நம்ம நம்முடைய ஆத்திரத்துக்கு அர்ஜென்ட்டு கிளம்பி போயிட்டோம்னா நம்முடைய பணம் எல்லாம் விரயமாதான். அல்லேலூயா. வேதத்திலதான் அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. அதனாலதான் சொல்றேன், இலை உதிராது இருக்கிற சேமிப்பு, நல்ல சேமிப்பு வரும். இப்ப சேமிப்பு எப்படி வரும்? செலவினங்கள் வராது. திடீர்னு ஒரு வண்டி ரிப்பேர் ஆகும், இல்ல மோ வீட்டுல மோட்டர் ரிப்பேர் ஆகும், தேவையில்லாத செலவுகள் வராது. நீ வேதத்தை வாசித்து தேவன் மேல் பிரியமா இருந்தாயானால், துன்மார்க்கருடைய ஆலோசனையை கேட்காமல் இருந்தாயானால், பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராமல் இருந்தாயானால், நல்லா கவனிக்கிறோம், பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்கார்ந்தா நம்ம இது இங்க சொன்னப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு தடைப்படும். ரொம்ப ஷார்ட் ஃபெலோ, ரொம்ப குள்ளமா ஒருத்தர் வர்றாரு பாருங்களேன், அவர் கிண்டல் பண்ணிட்டீங்கன்னா அது அவர் காதுல கேட்டுச்சுன்னா, ஆண்டவரே என்னை ஏன் படைச்சீங்கப்பா அப்படின்னு சொன்னாருன்னா போதும், நம்மளுக்கு சாபம் வந்துடும். அல்லேலூயா. சில பேர் வித்தியாசமான ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்க. என்னோட அனுபவத்துல இருந்து சொல்றேன்.
அதை பார்த்துட்டு நம்ம கேலி பண்ணக்கூடாது. சில பேருக்கு சில அங்கவீனங்கள் இருக்கும், குறைகள் இருக்கும். அந்த குறைகள் நம்ம குறை, ஆண்டவரே இந்த குறையை நிவர்த்தி செய்யும்படியா அந்த மகளுக்கோ மகனுக்கோ ஓ பரிபூர்ணமா நீர் ஆசீர்வதித்து ஜீவனுள்ள நாளெல்லாம் நடத்துங்கப்பான்னு சொல்றோம். அல்லேலூயா. அவன் தான் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டவன். அல்லேலூயா. அந்த மாதிரி அங்கவீனம் இருக்கிறவங்கள அந்த அங்கவீனத்தை குறை சொல்லி நம்ம கூப்பிடவும் கூடாது. அல்லேலூயா. கை பெண்டா இருக்குது, விரல் சூம்பி இருக்குது, மூக்கு கோணையாகுது, இதெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது. அவங்க தேவ சமூகத்துல ஏன்பா என்னை இப்படி படைச்ச அப்படின்னு கேட்டாங்கன்னா அத்தனை சாபமும் நம்ம மேல வரும். அல்லேலூயா. புரியும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் வாழ்ந்து தன் தன் காலத்தில் தன் தன் கனியை தந்து இலை உதிராத இருக்கிற மரத்தை போல அவன் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் பணம் இருந்தா தான் நான் செலவு பண்ண முடியும், எல்லாத்தையும் ஜெயிக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வசனத்தை வசனம் இருந்தா போதும், நாம ஜெயிச்சுட்டு வந்துடலாம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான முதல் அதிகாரத்தை ஆண்டவரை முதலாவது எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வந்த பிள்ளைகள் மேலே கர்த்தாவே உங்களுடைய பரிசுத்த ஆவியானவர் இடைப்படுவீராக. ஆண்டவரே, அதிக உஷ்ணமா இருக்கும் என்று சொல்லுகிற இந்த நாட்களில அப்பா நீர் எங்களுக்கு பாதுகாப்பா இருந்து உம்முடைய வேதத்தின் பிரகாரம் ஏசாயாவில சொன்னது போல ஆண்டவரே, பகலிலே சூரியனாகிய இரவிலே சந்திரனாகிய சேதப்படுத்தாதபடி பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஆமா ஆண்டவரே, எல்லா கன மகிமை துதியும் பலியும் நீர் எடுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தில் ஆமென். ஆமென்.